லைவ்ல. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க. அப்படி சங்கர் சகோ சாப்பிட்டாச்சா?
அண்ணா சாப்பிட்டீங்களா? சங்கர் அண்ணா, அன்வர் தம்பி சாப்பிட்டீங்களா?
நீங்க பேசுறது எக்கோ அடிக்குது. அப்படியா?
ஆமா, நான் பேசுறது தானே எனக்கே கேக்குது.
உனக்கே
நான் பேசுறது எனக்கே கேக்குது.
பாரு, மலர் மேடம் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க அன்வர் தம்பி.
அது எப்படி சரி பண்றது பாரு.
எனக்கு தெரியலையே. மலர் சாப்
இதே மாதிரிதான் அன்னைக்கு மைண்ட் லைவ்லயும் வந்துச்சு.
சாப்பிட்டாச்சா மலர் மேடம் அப்படி கேக்குறாங்க அன்வர் தம்பி.
சாப்பிட்டாச்சா மலர் மேடம்? இத மாதிரி சக்தி அண்ணன் தான் சொல்லுவாரு.
இல்ல இல்ல, அன்வர் வேற, நீ கன்ஃபியூஸ்
தெரியும், நான் போய் சேனலை செக் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆ.
அவர் தனியா சேனல் வச்சிருக்காங்க, பார்த்தேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
மேடம் இல்ல, அவங்க சிஸ்டர் தான். சரியா? அவங்களும் அக்கா தான் உங்களுக்கு. அன்வர்
அண்ணனா?
அண்ணனா இருக்காது, தம்பியா தான் இருக்க வாய்ப்பு.
தம்பியா? ஏதோ ஒண்ணு சொன்னாதான் தெரியும். வணக்கம் அன்வர் ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க.
சாப்பிட்டோம் சிஸ்டர் அப்படி சொல்றாங்க குமார் சகோ. வணக்கம் அன்வர் ப்ரோ அப்படி சொல்றாங்க.
அனிதா அண்ணி என்ன பண்றாங்க?
வணக்கம் குமார் அண்ணா அப்படி சொல்றாங்க அன்வர். அன்வர், நீங்க பிறந்த இயர் மட்டும் சொல்லுங்க.
இயர் சொல்லுங்க.
இயர் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். வாங்க அனிதா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
ஐ அனிதா அண்ணி.
குமார் சகோ வணக்கம் சொல்றாங்க.
ஒரு நாளைக்கு நீங்க போடுங்க சங்கரண்ணா டுகெதர் லைவ்.
ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆயிட்டாரு சகோ போடுறதுக்கு. காலையில இருந்து ட்ரைனிங் எடுக்கிறாரு எப்படி போடுறதுனா ஹீரோ சார் கிட்ட. ஹீரோ சார் கூட கனெக்ட் பண்ணிட்டாங்க. சங்கர் சகோ போட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டாங்க டுகெதர் காலையில.
இப்பதான் சாப்பிட்டோம்.
ஆமா.
என்ன ஸ்பெஷல்? அண்ணனுக்கு பிடிச்ச பருப்பு சாதமா? அண்ணி.
இல்ல பருப்பு சாதம் இல்ல, இன்னைக்கு வேற ஏதோ சொன்னாங்க. சின்ன அக்கா என்ன ஸ்பெஷல் அப்படி கேக்குறாங்க அன்வர் தம்பி.
அவருக்கு அதான் பிடிக்கும், அதனாலதான் கேட்டேன்.
ம் ம் அப்படி சொல்றாங்க, சிரிக்கிறாங்க. நான் சாப்பிட்டேன் சின்ன அக்கா அப்படின்றாங்க. சின்ன அக்கா உங்களை தான் கேக்குறாங்க அன்வர் தம்பி. ஆமா.
சரி சரி தம்பி. ஆமாம், என்றுதான் ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்றோம் அப்படி சொல்றாங்க. ஆமா, இன்னைக்கு தான் சரி.
அப்படியா? சரி சரி.
சாம்பார். ஆமா ஆமா, முள்ளங்கி சாம்பார். சங்கர் சகோ.
ஓகே ஓகே. ஐயோ காக்கா வேற கத்துது.
ஐயோ காக்கா வேற கத்துது.
பருப்பு சாதம் அவருக்கு பிடிக்காது அப்படின்றாங்க. குமார் அண்ணே சாப்பிட்டாச்சா அப்படி கேக்குறாங்க.
நான் சும்மா கிண்டலுக்காக சொன்னேன் அண்ணி.
சொன்னேன் அண்ணி.
அவருக்கு பிடிக்காதுன்னு அன்னைக்கு அவர் ரியாக்ட் பண்ணும்போதே பாத்துட்டேனே.
பிடிக்காதுன்னு அன்னைக்கு அவர் ரியாக்ட் பண்ணும்போதே பாத்துட்டேனே.
குமார் அண்ணே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு நண்பர் தம்பி.
அண்ணே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு நண்பர் தம்பி.
ஐயோ பருப்பு சாதமா, கடவுளே கடவுளே அப்படி சொல்றாங்க குரா- குமார் சகோ.
இந்த பாருங்க, நான் இங்க லைவ் போட்டேன்னா ஒரே சத்தமா இருக்கு பாருங்க.
பாருங்க, நான் இங்க லைவ் போட்டேன்னா ஒரே சத்தமா இருக்கு பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இரு இரு கொஞ்ச நேரம். சாப்பிட்டோம் அன்வர் ப்ரோ அப்படி சொல்றாங்க.
அப்ப காக்கா கத்துற சவுண்ட் எல்லாம் கேளுங்க.
சங்கர் சகோ.
சவுண்ட் எல்லாம் கேளுங்க.
சாப்பிட்டோம் அன்வர் ப்ரோ.
அன்வர் ப்ரோ.
இங்க பாருங்க, அங்க ஒரு பூனைக்குட்டி தெரியுதா?
தெரியுதா?
மலரு, மழை வருமா வராதா இன்னைக்கு?
வராது.
வராது.
வராதா? என்ன அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற வராதுன்னு? My age twenty four அக்கா.
My age twenty four அக்கா. நான் தம்பி தான் அக்கா.
நான் தம்பி தான் அக்கா. அதுதான் நானும் சொன்னேன்.
சரி தம்பி, அப்ப ரொம்ப சின்ன தம்பி நீங்க.
ஆமா.